இப்போ வந்து யூடியூப் சேனல் நிறைய சப்ஸ்கிரைபரை நம்ம கொண்டு வரணும். இப்போ வந்து புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்கள் சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரை கொண்டு வரணுன்னா ஷார்ட்ஸ் கண்டிப்பாக போடுங்க. அதுதான் நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸை வந்து இப்போ ஷார்ட்ஸை பார்க்குறவங்க தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் எத்தனை, இப்போ ஒரு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஷார்ட்ஸ் பார்க்குற வழக்கம் இருக்குது அப்படின்னா ஒரு கண்டிப்பாக ஒரு 100 200 ஷார்ட்ஸாவது பார்த்துருவாங்க. அதாவது பார்த்துருவாங்கன்னா ஃபுல்லாக பார்க்குறாங்களா இல்லையோ, அவங்க ஸ்க்ரோல் பண்ணி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க பார்வைக்கு வந்து போகும். ஒரு 200 ஷார்ட்ஸாவது அவங்க பார்வைக்கு வந்து போகும். அதில் அவங்க ஒரு மணி நேரம் மொபைல் ஃபோன் பார்க்குறாங்கன்னா ஒவ்வொரு ஷார்ட்ஸும் ஒரு நிமிஷம்னு வச்சுக்கோங்க ஆவரேஜாக. அப்போ 60 ஷார்ட்ஸாவது ஒரு மணி நேரத்தில் இவங்க 60 ஷார்ட்ஸு முழுசாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கூட மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு 120 ஷார்ட்ஸ் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க ஸ்க்ரோல் பண்ணுறது அவங்க பார்வைக்கு வந்து போகிற சேனல்ஸு நிறைய இருக்கும். ஒரு 200 300 சேனல் கூட ஒருத்தர் வந்து பெரும்பாலும் வந்து 300 சேனல் அவங்க போடுற ஷார்ட்ஸை வந்து அவங்க பார்வைக்கு வந்து போகும். அந்த சேனல் அவங்க பார்வைக்கு வந்து போகும். அதனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ ஷார்ட்ஸில் தான் தீவிரம் காட்டுறாங்க. ஷார்ட்ஸை தான் பார்க்குறதுக்கு, ரீல்ஸை தான் பார்க்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னா ரீல்ஸில் உங்களுக்கு கவனம் செலுத்தணும். அதை ஒரு கடமையாக தினசரி எப்படி பெரிய வீடியோக்கள் போடுறீங்களோ அதுபோல் ரீல்ஸும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் போடணும். அப்போ தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க. உங்கள் பெரிய வீடியோக்களில் என்ன தான் நல்லா கண்டென்ட் இருந்தாலும் இன்றைக்கி மக்களுடைய கவனம் எல்லாமே ரீல்ஸில் தான் இருக்குது பெரும்பாலானவர்கள். அப்போ அவங்களுடைய பார்வைக்கு உங்கள் சேனல் போய் சேரணும் அப்படின்னா அதுக்காக பெரிய வீடியோவும் கண்டிப்பாக போடணும். அதே நேரத்தில் சின்ன வீடியோவும் போடணும், அந்த ரீல்ஸும் போடணும். பெரிய வீடியோக்களை பார்ப்பதற்கான சப்ஸ்கிரைபர்கள் உங்களுக்கு தேவை, இவங்க தேவை. இப்போ ரீல்ஸில் வந்து ஒருத்தர் நமக்கு தேவையா இல்லைன்னு யாரோ ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் பண்ணுவாங்க. அப்போ அவங்க நமக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் ஏன் முடிவு பண்ணுறீங்க? உங்களுடைய நீங்கள் என்னத்தை நீங்கள் வந்து வீடியோவில் சொல்கிறீங்களோ அது அவர்களே தேவையாக மாறலாம்ல. இவர்கள் தான் நமக்கு தேவையானவர்கள், இவர்கள் தான் நமது வாடிக்கையாளர்கள் அப்படின்னு நாம் ஏன் பார்க்கணும்? நமது தேவை அவர்களது தேவையாக மாற்றப்படும். நாம் என்னத்தை அந்த வீடியோவில் சொல்கிறோமோ, அந்த பெரிய வீடியோக்களில் நம்ம என்னத்தை சொல்கிறோமோ அதுக்கு அவங்க சம்மந்தம் இல்லாமல் கூட இருக்கலாம். நாளடைவில் நாம் சொல்கிற விஷயம் அவங்களுக்கு தேவையாக கூட மாறலாம்ல. சமையலில் ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் சமையல் வீடியோ போடுறீங்க, உங்கள் வீடியோ பார்த்து அவங்களுக்கு சமையல் ஆர்வம் வரலாம்ல, அது அவர்களுடைய தேவையாக மாறலாம்ல. முதல்ல உங்கள் வீடியோ அவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். நீங்கள் சமையல் வீடியோ போடுறீங்க, அப்போ சமையல் வீடியோ அவங்க பல பேருக்கு தேவையில்லாத போல் அவங்க உணரலாம். நாளடைவில் அதை பார்க்கும்போது அவங்களுக்கு சமையலில் ஆர்வம் வரலாம்ல, அப்போ அவங்க உங்களுடைய சப்ஸ்கிரைபராக மாறுவாங்க. அதனால் இவங்க தான் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்னு நாம் முடிவு பண்ணக்கூடாது. ஒரு வலை போடுறீங்க, அதில் எல்லா வித மீனும் தான் மாட்டும், எல்லா வித மீனும் தான் நம்ம வந்து நமக்கு வந்து சேரும். தேவையானதை எடுத்துருவோம், தேவையானது மட்டும் நம்மக்கிட்ட வரும், மற்றது திரும்பவும் கடலில் விட்டுருவாங்கள்ல, அதுபோல் தான். அதனால் வந்து யார் நமக்கு தேவை, நம்ம சப்ஸ்கிரைப். அதனால் ரீல்ஸில் ஒரு கவனம் செலுத்தணும். ரீல்ஸ் போட்டால் தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கை அதிகமாகும்.
அது ஒரு தினமும் பெரிய வீடியோவும் போடணும், ரீல்ஸும் போடணும். அந்த சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் பெரும்பாலும் நம்ம வீடியோக்குள்ளே பெரிய வீடியோக்குள்ளே பார்ப்பாங்க. இந்த ரீல்ஸுங்கிறது வந்து ஒரு முன்னோட்டமாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு ட்ரெய்லர் மாதிரி, ஒரு படத்துக்கான ட்ரெய்லராக கூட இருக்கலாம். ட்ரெய்லர் ஒரு நிமிஷமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் நிறைய பெரிய வீடியோக்களை பார்ப்பீங்க. பெரிய வீடியோக்கள்ங்கிறது திரைப்படமாக இருக்கலாம். அந்த திரைப்படத்துக்கான ஒரு விளம்பரமாக ரீல்ஸை, விளம்பரங்கிறது வந்து பார்த்து திணிக்கப்படுறதுனா பெரும்பாலும் விளம்பரங்கிறது வந்து தேவைக்காக பார்க்க மாட்டாங்க. அவங்க ஒரு தேவை, ஒரு படம் பார்த்துட்டு இருப்பாங்க, இடையில விளம்பரத்தை போடுவாங்க. விளம்பரத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஆசை வரும். அவர்கள் நுகர்வோராக, விளம்பரத்தில் காட்டப்படுகிற பொருளுக்கு நுகர்வோர்களாக மாறுவார்கள். பயன்படுத்தி பார்க்கலாம். அந்த ஆசையை தூண்டுறது தான் அந்த ரீல்ஸுங்கிறது. உங்களுடைய பெரிய வீடியோக்களை பார்ப்பதற்கான ஆசையை தூண்டுகிற ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம், ஆசையை தூண்டுகிற ஒரு விளம்பரமாக கூட இருக்கலாம் உங்களுடைய ரீல்ஸ், ஒரு நிமிஷத்தில் வரக்கூடிய ரீல்ஸ். அதனால் ரீல்ஸ் கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய வருவாங்க.